ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் பார்வதி உன்னை அடிக்கணும் அப்படின்ற மாதிரி உள்ளே வந்த விக்ரம் ஃபேமிலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் ஃபன்னாக வந்து கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது உள்ளே வந்து விக்ரமை சமாதானப்படுத்துறதுக்கு ஒய்ஃபு ஃபேமிலி வருவாங்க பார்த்தா விக்ரம் வந்து அவங்க ஒய்ஃபையும் அப்புறம் அவங்க அப்பாவையும் வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் நைனில் விக்ரமோட ஃபேமிலி வந்து என்டர் ஆகிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ உள்ளே வந்து அவங்க ஃபேமிலி பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அப்படியே பொக்கிஷத்தோட ஐயோ என்ன மன்னிச்சிருங்க அங்கிள், காலில் விழுறேன் அங்கிள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக வந்து பண்ணி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து போட்டாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டுக்கவே இல்லைம்மா போமா அதெல்லாம் கேம்ல எங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி ஒரே வாரத்தில் அவங்க அப்பா வந்து முடிச்சிட்டாரு. அப்புறம் உள்ளே போயிட்டு இந்த மாதிரி உங்களை அடிக்கடி சொல்லுவார் விக்ரம் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா கிட்ட வந்து பார்வதி வினோத் எல்லாரும் பேசிகிட்டு இருந்தாங்க. கமருதீனும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வரவேற்று அப்படியே கொண்டு போய் எல்லாத்தையும் வந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து விக்ரம் வந்து அவங்க டாஸ்க் வந்து ஒன்று ஆடுறாரு. அந்த பாட்டிலில் பால் இருக்குது, அந்த பாலை தூக்கி அடித்து பாட்டிலில் பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க்கு. ஸோ அதில் வந்து உடனே ஆடி முடிச்சுட்டு போயிடுறாரு. போனால் அவங்க ஒய்ஃப் முன்னாடி போய் மயங்கி விழுறாரு. டபால்னு என்னன்னா அழகில் மயங்கிட்டாரான். இந்த மாதிரி காமெடி பண்ணால் தானே எங்களுக்கு செருப்பு அடிக்கணும் போல இருக்குது. ஒன்று எழுந்திரிச்சோடனே அந்த ஒரு இதை எடுத்து தூக்கி தண்ணி எடுத்து தூக்கி மூஞ்சில் அடிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடித்தோடனே ஆ என்னது பார்வதி அடிச்சிடாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அது சும்மா தான் நடிக்கிறான் அவன் அப்படிங்கிறது தான். மற்றபடி அவங்க ஃபேமிலி வரும்போது டான்ஸாக ஆடலான்ற மாதிரிலாம் பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் எதுவுமே நடக்கலை போல். காலைல ஒரு ப்ராங்க் பண்ணா பாருங்க திவ்யா, அந்த மாதிரி அதுவும் வந்து புஷ்னாகி போச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. சரி, இப்போ நம்ம மேட்ருக்கு வருவோம். அவங்க ஒய்ஃபை வந்து கூப்பிட்டு வெளியே போய் உட்கார வச்சு நம்ம விக்ரம் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க ஒய்ஃப் வந்து நம்ம மனசில் என்ன நினச்சோம் அது எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. ஏங்க ஒருத்தர் நம்மளை திட்டினாலும் நீங்கள் எதிர்த்து பேசுங்க, சும்மா சாரி கேட்குறேன்னு சொல்கிற பேரில் அழுதுட்டீங்க, ரொம்ப எமோஷ்னலாக வந்து கனெக்ட் ஆகுறீங்க. ஆ அப்போது இவன் வந்து அடித்தா போதும்டா, இவன் வந்து பார்த்தீங்கன்னா போய் உட்காந்து ஊர மூலையில் போய் அழுதுடுவான் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு பாயிண்ட் வந்து பண் பண்ணுறீங்கன்னா பேசுங்க, தைரியமாக இருங்க. என்னோட அப்படி தானடா நான் நான் எப்போ நான் அப்படி இல்லாமல் இருந்தேன், என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படிப்பட்ட ஒரு நபர் தானே அப்படின்ற மாதிரி நான் யாருக்கும் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைம்மா, அதை நீ புரிஞ்சிக்கோ. நம்ம வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து நான் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நான் இப்படி தான் உனக்கு தெரியும்ல அப்படின்னோடனே, இல்லை எனக்கு புரியுது, நீங்கள் உட்காரும் போது ஒரு மாதிரி உட்காடுறீங்க, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா கம்முன்னு உட்காருங்க, திம்முன்னு உட்காருங்க, நான் யார்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கு, ஆள் நல்லா ஆயிட்டீங்க இப்போ அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக வந்து பேசிட்டு இருந்தேன். ஒரு கட்டத்தில் அவங்க அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க எமோஷனலாக வெளியே வந்து இப்படி இருக்குது அப்படி இப்படின்னோடனே, சரி விடு விடு விடு, வெளியே வந்தோடனே உன்னை எங்கேயாவது நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி டிப்பிக்கல் ஒரு ஒய்ஃபு நல்லா அழகாகவும் இருக்காங்க விக்ரமுடைய மனைவி அப்படிங்கிறது தான். ஸோ ரெண்டு பேருமே வந்து செம ஜாலியாக வந்து ஃபன் பண்ணிட்டாங்க. ஆனால் என்ன காமெடினா, இதில் விக்ரம வந்து சமாதானப்படுத்துறதுக்கு இவங்க வந்தாங்களா, இவங்க இவங்களை சமாதானப்படுத்துறதுக்கு விக்ரம் வந்து உள்ளே போயிருக்காங்களான்னு தெரியல. அந்த மாதிரி தான் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இவங்க தான் நம்ம கண்டஸ்டன்ட் மாதிரி வந்து அழுது கிடக்காங்க அப்படிங்கிறது தான். அழுகையெல்லாம் வந்து அப்படி இது பண்ணி விட்டுட்டு அதுக்கடுத்து பார்வதி உள்ளே வச்சு அவங்க அப்பா செஞ்சுட்டு இருக்கா, தட்டி கேளுங்க அங்கிள் அப்படி இப்படின்ட்டு. சரியா? அப்புறம் அவங்க அப்பாவும் விக்ரமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவும் நல்ல ஒரு அட்வைஸு, நல்லா நீ இருக்க, நல்லா விளையாடுற, கேரக்டர்ஸ்லாம் நல்லா பண்ணுற, பட் கொஞ்சம் எமோஷனலாக டவுன் ஆகாத, அழுகாத, ப்ளஸ் நிறைய இடங்கள்ல நீ பேச மாட்ற, பேசு, நிறைய இடங்கள்ல நீ ஒரு வாய்ஸ் வந்து வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய உன்னை நிறைய பேர் இங்கே வந்து டவுன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, அதனால் இது ஒரு கேமுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீ ரியாக்ட் பண்ணு, ரொம்பலாம் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து அழுதுகிட்டு இருக்காது அப்படின்ற மாதிரி. இன்னொரு பக்கம் பார்வதி பத்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃபு என்ன அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது, ஏங்க சாரிங்க ஏதோ கேமில் ஏதோ பண்ணிட்டேன் அப்படி இப்படின்றாங்க. உன்னை காண வந்து ஆக்சுவலாக ஒன்று அவங்க அடிக்கணும், நீ வந்து தப்பிச்சு போயிட்டு இருக்க அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை இல்லை நீங்கள் தான் சாரி கேட்டீங்களே பத்து தடவை அப்படின்ற மாதிரி வந்து அவங்க ஒய்ஃப் வந்து பார்வதி கிட்ட சொன்ன உடனே அது அங்கே டிசால்வ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ முழுக்க முழுக்க ஒரு ஃபன்னு தான், மற்றபடி எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீரியஸ்னாவோ இல்லை எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமுடைய ஃபேமிலி வன்மத்தை கேட்குறாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. எல்லாருமே வந்து பார்த்துக்கப்போ கொஞ்சம் டவுன் பண்ணுறாங்க. ஸோ கொஞ்சம் அது மட்டும், ஏன்னா விக்ரம் வந்து எப்பயுமே ஒரு கிரிட்டிசிசம் வச்சோம்னா அது யாராக இருந்தாலும் அவங்க அப்பா அம்மா சொன்னால் கூட ஏற்றுக்க மாட்டாங்க போல, அந்த மாதிரி டைப்பாக தான் இருக்குது. ஏன்னா ஒய்ஃப் சொல்லும்போது அவன் தான் கரெக்டு அப்படின்ற மாதிரி தான் வந்து சிந்தனைகளை புகுத்துறாப்புல. சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன், பட் உங்கள் அட்வைஸ் நான் எடுத்துக்கிறேன், நான் இப்படி தான் இருக்கேன், எனக்கு அப்படி தோணுதுன்ற மாதிரி சொன்னாலும் பரவாயில்ல, அந்த ஒரு வார்த்தையை வந்து வரமாட்டேது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ விக்ரமுடைய ஃபேமிலி என்ட்ரி இது அவங்களுடைய டைமென்ஷன் எப்படி மாறப்போகுது, விக்ரமுக்கு இது வந்து சப்போர்ட் கொடுக்குமா, இல்லை விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா இது அடுத்தடுத்த நகர்வுகளுக்கு இப்போ ஓட்டிங்கில் ரொம்ப கம்மியாக இருக்கார், உங்களுடைய ஃபேமிலியோடைய பூஸ்ட் வந்து அடுத்த வாரம் இவருக்கான அந்த ஓட் இருக்குமா, ஏன்னா இந்த வாரம் அவர் போக மாட்டார்னு நினைக்கிறேன், அடுத்த வாரம் அவங்களுக்கான ஓட்டு வந்து ஸ்டேபிள் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத வரவேற்கப்படுகிறது. மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் good bye, thank you guys.